ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். சமீபத்தில் ராமநவமியை முன்னிட்டு மேலைச்சிவபுரி வீர ஆஞ்சநேயர் கோயிலில் சீதாராமர் கல்யாணம் மிக சிறப்பாக நடைபெற்றது. திருமணத்தை நடத்தி வைத்த அர்ச்சகர்கள் சீதையின் பெருமைகளையும் ராமரின் பெருமைகளையும் மிக சிறப்பாக எடுத்துச் சொல்லி திருமணத்தை புதுவிதமாக அனைவரும் ரசிக்கும்படி நடத்தி வைத்தார்கள். இந்த திருமண நிகழ்வுகளை நாம் அனைவரும் நமது இல்லத்தில் இருந்தபடியே காணலாம் வாங்க.
இப்ப முதல்ல வந்து அம்பாளுக்கு பிரபலமானது சொல்றேன். அம்பாள் வந்து யஜுர்வேதத்தை சார்ந்தவர். முதல்ல சமஸ்கிருதத்துல சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் தமிழ்ல சொல்றேன். சீதாவோட பிரபலம் யஜுர்வேத சாகாத்யாயினி ஆங்கீரசாயாஸ்ய கௌதமத்ரயே ரிஷய பிரபலாம் வித கௌதம கோத்ரோத்பவாம் சதுர்தசா புவனாதீஸ்வரீம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக்யாம் தத்வஸ்வரூபிணீம் சந்திரவம்ச பிரதீபிகாம் சரணாகதவத்சலாம் பத்மாலங்கிருத கரகமலாம் கலஹம்சகாமினீம் இந்தியவரலோச்சனாம் திவ்ய சிற்பஸ்திரபூஷணாம் ஹரிகந்தலிப்த பூஜாந்தராம் வித்யுத் பிரபாம் விஷாலாட்சீம் ஜெகன்மாதராம் நிமிவம்சோத்பவாம் ஸ்வர்ணரோம மகாராஜவர்மணः நப்த்ரீம் கிரஸ்வரோம மகாராஜவர்மணः பௌத்ரீம் ஜனக மகாராஜவர்மணः புத்ரீம் ஸ்ரீ சீதா நாம்னீம் சாக்ஷாத் லக்ஷ்மி ஸ்வரூபிணீம் இமாம் கன்யாம். அதாவது இது என்ன அப்படின்னா, இந்த சீதா வந்து யஜுர்வேதத்தை சார்ந்தவர். அது மட்டும் இல்லாம ஆங்கிரச ஆயாசிய கௌதம ரிஷி சொல்லக்கூடிய மூன்று ரிஷி பிரபலங்களை கொண்டவர். கௌதம மகரிஷி கோத்திரத்தை சேர்ந்தவர். பதினாலு புவனங்களுக்கும் ராணியானவள், அனைத்து விதமான அண்டங்களுக்கும் தலைவியானவள், சந்திர வம்சத்தை பிரகாசிக்க செய்பவள், தன்னிடம் சரணடையும் அனைவர்களையும் அசாதாரண கருணை செய்பவள், கையில் தாமரை மலர் ஏந்தியவள். இவள் யாரோட குலம் அப்படின்னு கேட்டா நிமி வம்சத்தை சார்ந்தவள், ஸ்வர்ணரோம மகாராஜாவோட கொள்ளு பேத்தி, கிரஸ்வரோம மகாராஜாவோட பேத்தி, ஜனக மகாராஜாவோட புதல்வி. இப்படி இருக்கக்கூடிய சீதை அப்படின்னு சொல்லி இப்ப பிரபலம் சொல்லியிருக்கோம். அடுத்ததா வந்து ராமபிரானோட பிரபலம் சொல்ல போறோம். இந்த ராமபிரான் யாரு, இவரோட கோத்திரம் என்ன, இவர் எந்த எந்த வம்சாவளியை சேர்ந்தவர், யாரு குலகுரு.
அப்படின்னு சொல்லி சொல்ல போறோம். இவர் வந்து யஜுர்வேதத்தை சார்ந்தவர் தான். யஜுர்வேத சாகாத்யாயினே வசிஷ்ட மைத்ராவருண கௌண்டின்ய த்ரயே விஷய பிரபலான்வித வசிஷ்ட கோத்ரோத்பவாய திரிபுவனாதீசாய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகாய தத்வாதீதாய சச்சிதானந்தமூர்த்தயே சூரியவம்ச பாவனாய அகில ஜெகதானந்த காரகாய க்ஷீராப்திவாசினே சரணாகதவத்சலாய கௌசல்யானந்தவர்தனாய பரம பாகவதாட்சிதாய ஸ்ரீவத்ச கௌஸ்துபஹார கனக கேயூர திவ்யாபரண பூஷிதாய வைஜெயந்தி வனமாலா சோபிதாய இக்ஷ்வாகு வம்ச உத்பவாய நாவாக நாவாகவர்மண நாவாகவர்மணः அத்ரே அஜமகாராஜவர்மணः பௌத்ராய தசரத மகாராஜவர்மணः புத்ராய ஸ்ரீ ராமச்சந்திரவர்மனே சாட்சாத் ஸ்ரீமன் நாராயண ஸ்வரூபாய வராய. அதாவது இவரும் அதே போல யஜுர்வேதத்தை சார்ந்தவர். இவரும் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. பதினாலு புவனங்களுக்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவர். ஸ்ரீமன் நாராயணனின் சாட்சாத் அம்சமா இருக்கக்கூடிய ஸ்ரீராமர். அது மட்டும் இல்லாம இவர் இக்ஷ்வாகு வம்சத்தை சேர்ந்தவர். இக்ஷ்வாகு வம்சத்தை சேர்ந்தவர். நாவக மகாராஜாவோட கொள்ளு பேரன், அஜ மகாராஜாவோட பேரன், தசரத மகாராஜாவோட புதல்வர். இப்படி இருக்கக்கூடிய கோதண்டம் ஏந்திய கோதண்டபாணியாகவும் பட்டாபிஷேகம் ஏற்கும் பட்டாபிராமனாகவும் இருக்கக்கூடிய ராமனுக்கு மிதிலையின் மைதிலி, விதேகத்தின் வைதேகி, ஜனகனின் ஜானகி, பூமியில் பிறந்த பூமிஜா என்றெல்லாம் சொல்லக்கூடிய ஜானகியை எல்லாம் வல்ல ராமபிரானுக்கு கன்னிகாதானம் செய்து கொடுக்க சம்மதமா?
சம்மதம் சம்மதம்.
ராமனுக்கு அந்த சீதைய பெண்ணா ஏற்றுக்க உங்களுக்கு சம்மதமா?
சரி
ரெண்டு பேரும் பரிபூர்ணமான சம்மதம் சொல்லிங்க. சீதையை தார வார்த்து கொடுக்குறாங்க, கன்னிகாதானம் பண்ணி தார வார்த்து கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்ததா சுவாமிக்கு மாங்கல்ய பூஜையெல்லாம் நடைபெற்று மாங்கல்ய தாரணமானது இப்ப செய்விக்கப்படும்.
சரி, அப்படியே
இப்பொழுது கன்னிகாதானத்தை தொடர்ந்து அடுத்ததாக மாங்கல்யத்திற்கு பூஜையானது நடைபெறப் போகின்றது.
அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு, உட்காரு, அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
வல்லவாய தீமஹி தன்னோ ராம பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தாசரதாய வித்மஹே ஜானகி வல்லவாய தீமஹி தன்னோ ராம பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம வித்மஹே ஜானகி வல்லவாய தீமஹி தன்னோ ராம பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஆ
அக்ஷதையை அவரை மனசுல சாப்பிட்டுருங்க. ஓம் இந்தூராபானம் திரிநேத்ராம் அமிர்தகலசராம் ஸ்ரீகிரீம் ரக்தவஸ்திராம் ஸ்ரீநாதம்
அச்சா அங்கே போட வேணாம், நம்ம தான் போடலாம். சாமிக்கு போடுறது இல்லை. அச்சா இது தெரியாம இருக்கா?
கௌரி நாராயண நமோஸ்துதே. ஓம் சர்வமங்கள மங்களே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே.
சா சாப்பிடுங்க மாலை சாப்பிடுங்க.
என்னன்னு சொல்லுங்கப்பா, என்ன பண்றீங்கன்னு சொல்லுங்க. சும்மா சொன்னா ஆ மணவரை வளம் வர்றாங்க.
இப்போ வந்து திருமாங்கல்யதானம் ஆகி பொண்ணு மாப்பிள்ளை சுரூபமா இருக்கக்கூடிய நாங்க ஆச்சாரியம் பண்றவங்க யாகசாலை சுத்தி வந்தோம். அடுத்து அருந்ததி நட்சத்திரம் பார்க்கிறது. அருந்ததி நட்சத்திரம் பெரியவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அருந்ததி நட்சத்திரம்னா என்னைக்கு கணவன் மனைவி கூட சேர்ந்திருக்கிறது தீர்க்க சுமங்கலியா இருக்கக்கூடிய நட்சத்திரம் அது. அதுக்கு ஒரு பெரிய புராணங்கள் இருக்கு. இடையில கிடைச்சா சந்தர்ப்பம் கிடைச்சா சுவாமி சொல்லுவாரு. இப்போ பொண்ணுக்கு அருந்ததி நட்சத்திரம் காட்டுறது. அருந்ததி நட்சத்திரம் தெரியுதா? அருந்ததி நட்சத்திரம் தெரியுதா?
சரி, நல்லா சொல்லுப்பா, தெரியுதுனே.
அருந்ததி நட்சத்திரம் தெரியுதா?
ஆ நீ சொல்கிறத கேட்க மாட்டேங்குது.
அடுத்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு பால் பழம் சாப்பிட ஊட்டுற நிகழ்ச்சி நடக்கும்.
கொஞ்சம் வைக்குமா?
பொண்ணு மாப்பிள்ளை தேங்காய் உருட்டி விளையாட போறாங்க. இந்த பிராமணா வீட்டுல கல்யாணத்துல பாத்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கும். முதல்ல தேங்காய் உருட்டுறது, அடுத்து பூப்பந்து விளையாடுறது.
ஏ மற்றதெல்லாம் பல்லாங்குழியெல்லாம் இல்லையா?
அதெல்லாம் உங்களுக்கு இருக்கிறவரா மட்டும்தான் இருக்கும்.
தேங்காய் விடுற மாதிரி இப்படி ஏமாத்தியா? ஒரே நேரம் விட்டுக்கிட்டே இருந்தாக்கா. ஆமாம். ஆ
அடுத்தபடியா சுவாமி பூப்பந்து விளையாடுறாங்க.
ஆ விடுவேன். அப்படி இங்கே. ஆ அப்படி.
ஆ ஆரத்தி அறிங்க. ஆ.
சமர்ப்பயாமி. ஓம் சர்வஸ்யாப்தே சர்வஸ்ய சர்வஸ்ய நாஸ்தி சர்வம் ஜெயதே. ஓம் அஸ்ய தேவதேவோத்தமஸ்ய தேவதா சர்வமஸ்ய அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயகஸ்ய சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார திரோபவ அனுகிரக பஞ்சகிருத்யகாரணஸ்ய அகார உகார மகாரம் கார பிரணவாகார ஸ்வரூபஸ்ய சீதா சமேத ராமச்சந்திரமூர்த்திம் ஜெய விஜயீ பவ. சதுர்வேத பிரீத்யர்த்தே சதுர்வேதம் மதாரய. ஓம் அக்னிமீலே புரோகிதம் தேவஸ்ய ரிக்விஜம் ஹோதாரம் ரத்னதார தாதமம். ஹரி ஓம் ஹரி ஓம். விஷயத்வோர்ஜேக்தா வாயுவஸ்து வாயுவஸ்து தேவோ வஸ்ஸவிதா பிரார்ப்பயது சிரேஷ்டதமாய கர்மணே. ஹரி ஓம் ஹரி ஓம். ஆக்ஞாயாகி கீதவே கிருணானோ ஹவ்யதாதயே நகோதாசத்ய பரிகசே. ஹரி ஓம் ஹரி ஓம். சன்னோ தேவேரவிஷ்டயாபோ பவந்து வீதயே சய்யோரபிஸ்ரவந்து நः. ஹரி ஓம் ஹரி ஓம். ஆத்யம் புருஷமீசானம் புருஹோதம் புரஸ்கிருதம் பரமேசாட்சரம் பிரம்ம வியக்தாவ்யக்த சனாதனம். சதுர்வேத புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. அஸ்ய தேவதேவோத்தமஸ்ய தேவதா சர்வமஸ்ய அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயகஸ்ய சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார திரோபானுகிரக பஞ்சகிருத்யகாரணஸ்ய சிவாகம தியானம் பிரீத்யர்த்தே சிவாகம தியானமவதாரய. ஓம் ஆஞ்சநேயம் திரிநேத்திரபரிசகிதம் மேகவக்திரம் கராளம் திவ்யாலங்காரயுக்தம் விகடதரே வாமஹஸ்தம் சவ்யே வீரம் வாகும் வினோதமாருதசுதம் மந்தாரமாலாதரம் வந்தே வானர விஸ்வரூபமனிஷம் ஸ்ரீராமதூதம் பஜே. சீதா சமேத ராமச்சந்திரமூர்த்தி சுவாமினே ஜெய விஜயீ பவ. சிவாகம தியானம் சமர்ப்பயாமி. அஸ்ய தேவதேவோத்தமஸ்ய தேவதா சர்வமஸ்ய அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயகஸ்ய சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார திரோபானுகிரக பஞ்சகிருத்யகாரணஸ்ய அகார உகார மகார ஓங்கார பிரணவாகார ஸ்வரூபஸ்ய சீதா சமேத ராமச்சந்திரமூர்த்தி ஜெய விஜயீ பவ. திராவிட ஸ்தோத்திரம் அவதாரய.
ஒன்று மட்டும் சொல்லி முடிச்சிருங்க.
ஓம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதென்றோள் மணிவண்ணா உன் சேவடி செவிதிருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்மல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவா ஜோதி வளத்துறையும் சுடராளியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு வழங்கும் அப்பாந்த சன்னியமும் பல்லாண்டு வாழாட்பட்டு நின்றீர் உள்ளேரே வந்து மண்ணும் மனமும் கொன்மின் குழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குருவினில் முகதிருட்டோம் ஏழாள் காலம் படைப்பிடோம் நாங்கள் கதிர்வாய் இலங்கை பாலாலாக படைபொருளானுக்கு பல்லாண்டு கூர்துமே. வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயரிடும் கையில் பிறந்து கூடினேன் கூடிய இவர்தம்மோடு அவர்தரும் கனவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வது ஓர் பொருளால் உணர்வெனும் பெரும் பதம் தெரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணாயனும் நாமம். ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்ய ராமநாம வராணனே.
திராவிட ஸ்தோத்திர புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி.
ஓம் ராஜாதிராஜாய பிரசய்யதாயினே நமாமயம் வை சிரவணாய குர்மஹே சமே காமான் காம காமாய மஹ்யம் காமேசோ வைஸ்ரவணோ ததாதி குபேராய வை சிரவணாய மகாராஜாய நமः. சீதாம்பிகா சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தே நமோ நமः. இதி சப்தமுக தீபம் தரிசயாமி. சப்தமுக தீபம் தரிசயாமி. ரக்ஷாம் தாரயாமி. சர்வமேவ ஜனாப்னோதி சர்வம் ஜயதி. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சீதாம்பிகா சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தே நமோ நமः. இதி ஏகமுக ஜதியே தரிசித்வா.
தம்பி மோர் விட்டாங்க. அப்பா உப்பு கிப்பு வத்தாலும் சொல்லுங்கப்பா, போட சொல்லுதுக்கா ஏறையும்.
ராமர் சீதையின் திருமணத்தை கண்டுகளித்த அனைவருக்கும் விரைவிலேயே அவர்களது இல்லங்களில் கெட்டிமேள சத்தம் கேட்பதற்கு சீதாராமரும் ஆஞ்சநேயரும் அருள் புரியட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.